முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று பார்க்க உள்ள சிரம் அங்கம் அம் கை என துவங்கும் வள்ளிமலை திருப்புகழில் துயரமுற்று நிலை குலைந்து அழிவதற்கு முன்பாக தீவினை யாவும் தொலைந்து நல்ல வினைகளே சேர உனது திருவடியை ஆய்ந்தறிய வேண்டும் என்கின்ற அன்பை எனக்கு தந்து அருள் புரிவாயாக என்று நாம் வேண்ட வேண்டிய பாடலையும் பதவுரையையும் கேட்டு இறுதியில் விளக்க உரையையும் பார்த்து பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். முகார்ப்பணமஸ்து.
சிரம் அங்கம் அங்கை கண் செவி வஞ்ச நெஞ்சு செஞ்சலமென்பதில் பொருந்திடுமாயம். சிரம் அங்கம் அங்கை கண் செவி வஞ்ச நெஞ்சு செஞ்சலமென்பதில் பொருந்திடுமாயம். சில துன்பம் இன்பம் ஒன்றிர வந்த பின்பு செந்தழலில் கண் வெந்து சிந்திடாவே. சில துன்பம் இன்பம் ஒன்றிர வந்த பின்பு செந்தழலில் கண் வெந்து சிந்திடாவே. துயர் கொண்டலை துலை தழியாவும் துயர் கொண்டலை துலை தழியாவும் வினையொன்றுமின்றி நன்றியலொன்றி நிற்பதம் வினவென்று அன்பு தந்தருள்வாயே. நன்றியலொன்றி நிற்பதம் வினவென்று அன்பு தந்தருள்வாயே. அரபின் கண் துயின்றருள் கொண்ட அண்டல் கண்டமரஞ்சமண்டி வந்திடும் சூரன். அரவின் கண்முன் துயின்றருள் கொண்ட அண்ட கண்டமரஞ்சமண்டி வந்திடு சூரன். அகலம் பிளந்தனைதகிலம் பரந்திரங்கிட அன்றுடன்று கொண்டிடும் வேலா. அகலம் பிளந்தனைதகிலம் பரந்திரங்கிட அன்றுடன்று கொண்டிடும் மறை வெங்கயம் பொருந்திட வண்டினம் குவி திசை ஒன்று மதி சந்துடனாடு மறை வெங்கயம் பொருந்திட வண்டினம் குவி திசை ஒன்று மதி சந்துடனாடு வரையிற்கண் வந்து வண்குரமங்கை பங்கயம் வர நின்று கும்பிடும் பெருமாளே. வரையிற்கண் வந்து வண்குரமங்கை பங்கயம் வர நின்று கும்பிடும் பெருமாளே. வினை ஒன்றுமின்றி நன்றியலொன்றி நிற்பதம் வினவென்று அன்பு தந்தருள்வாயே. வரையில் கண் வந்து வண்குரமங்கை பங்கயம் வர நின்று கும்பிடும் பெருமாளே.
சிரம் அங்கம் அம் கை கண் செவி வஞ்ச நெஞ்சு செஞ்சலம் என்பு திண் பொருந்திடும் மாயம். சிரம் அங்கம் தலை என்னும் உறுப்பு, அம் கை அழகிய கை, கண் செவி காது, வஞ்ச நெஞ்சு வஞ்சகத்துக்கிடமாகின்ற நெஞ்சு, செஞ்சலம் இரத்தம், என்பு எலும்பு, திண் பொருந்திடும் மாயம் இவை திண்ணினதாக நன்றாக பொருந்தியுள்ள மாயமான தேகம். சில துன்பம் இன்பம் ஒன்றிர வந்து பின்பு செந்தழலின் கண் வெந்து சிந்திட ஆவி. சில துன்பங்களும் இன்பங்களும் பொருந்தி ஈற்றில் முடிவு வந்து சேர பின்பு செவ்விய நெருப்பிலே வெந்து பிரிய ஆவி பிரிதலுறும்படி விரைவின் கண் அந்தகன் பொற வந்தது என்று வெம் துயர் கொண்டு அலைந்து உலைந்து அழியாமுன். விரைவில் யமன் வந்து போரிட வந்துவிட்டான் என்று கொடிய துக்கத்தைக் கொண்டு அலைச்சலும் நிலைகுலைதலும் உற்று அழிபடுவதற்கு முன்பாக வினையொன்றுமின்றி நன்றியல் ஒன்றி நின் பதம் வினவென்று அன்பு தந்தருள்வாயே. வினை யாவும் தொலைந்து நல்ல செய்கைகளே பொருந்தி உனது பாதங்களை ஆய்ந்து அறிய வேண்டும் என்கின்ற அன்பை எனக்கு தந்து அருள் புரிவாயாக. அரவின் கண் முன் துயின்றருள் கொண்டல் அண்டர் கண்டு அமர் அஞ்ச மண்டி வந்திடு சூரன். ஆதிசேஷனாம் பாம்பின் மேல் முன்பு துயின்று அருள் புரியும் மேகவர்ணனாம் திருமாலும் தேவர்களும் பார்த்து போருக்கு அஞ்சும்படி நெருங்கி வந்த சூரனுடைய அகலம் பிளந்து அணைந்து அகிலம் பரந்து இறங்கிட அன்று உடன்று கொன்றிடும் வேலா. அகலம் மார்பை பிளந்து பொருந்தி எல்லா இடங்களிலும் அவன் அரற்றி விழும் ஒலி பறந்து ஒலிக்க அன்று உடன்று அன்று கோபம் கொண்டு கொன்றிடும் வேலா போர் புரிந்து அவனை கொன்ற வேலவனே. மறை வெங்கயம் பொருந்திட வண்டினம் குவிந்து இசை ஒன்ற மந்தி சந்துடனாடும். மறை வெங்கயம் பொருந்திட தாமரை விரும்பத்தக்க குளங்களில் பொருந்த வண்டினம் குவிந்து இசை ஒன்ற வண்டின் கூட்டங்கள் கும்பு கூடி இசை ஒலிக்க மந்தி சந்துடனாடும் குரங்குகள் சந்தன மரங்களிலே விளையாடுகின்ற வரையின் கண் வந்து வன் குரமங்கை பங்கயம் வர நின்று கும்பிடும் பெருமாளே. வரையின் கண் வந்து மலையினிடத்தே வள்ளிமலைக்கு வந்து வன் குரமங்கை பங்கயம் வர நின்று வளப்பமுள்ள குரமங்கை வள்ளியின் பாத தாமரை வரக்கண்டு வள்ளி வருதலைக் கண்டு அங்கேயே நின்று வள்ளியை கும்பிட்ட பெருமாளே, வினை யாவும் தொலைந்து நல்ல செய்கைகளே பொருந்தி உனது பாதங்களை ஆய்ந்து அறிய வேண்டும் என்கின்ற அன்பை எனக்கு தந்து அருள் புரிவாயாக.
முருகாசரணம். வள்ளிமலை திருப்புகழ் பாடலை கேட்டோம். விளக்க உரையை பார்ப்போம். சிரமங்க மங்கை கண் செவி வஞ்ச நெஞ்சு சஞ்சலம் என்பு தின்பு பொருந்திடுமாயம். இந்த உடம்பு தலை, கை, கண், காது, நெஞ்சு, உதிரம், எலும்பு முதலிய உறுப்புகளுடன் கூடியது. அந்தந்த உறுப்புகள் அந்த உடம்பிலே உறுதியாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி அமைத்தவன் இறைவன். அற்புதமான இயந்திரம் இந்த உடம்பு. இதற்குள் எத்தனை எத்தனையோ கருவிகளை அமைத்திருக்கின்றார் இறைவன். எல்லா பூட்டுக்களிலும் பசை நாம் இருக்கின்ற வரை இருந்து கை கால் முதலிய சந்திகள் அசைந்து அசைந்து வேலை செய்ய உதவுகிறது. பிறகு உடம்பு மாயமாக மறைந்து விடுகிறது. அதனால் மாயம் என்கிறார். சில துன்பம் இன்பம் ஒன்று இற, இற என்றால் இற்று போக, முடிவடைய. இந்த உடம்பிலே இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டிருக்கின்றன. கடலில் மாறி மாறி அலைகள் வருவது போல என்று அறிய வேண்டும். இன்பம் துன்பம் வர காரணம் மூன்றுதான்: இந்திரியங்கள், பூத பௌதிகங்கள், புவன தெய்வங்கள். இதைத்தான் சம்ஸ்கிருதத்தில் ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் என்பார்கள். ஆதி ஆத்மீகம் என்பது நமக்கு ஏற்படும் நோய், நம்மால் உண்டு பண்ணக்கூடிய துன்பம். ஆதி பௌதிகம் என்பது திருடன், பாம்பு என நமக்கு தெரிந்தவற்றால் ஏற்படும் துன்பம். ஆதி தெய்வீகம் பேய், பிசாசு போன்ற தெய்வீக துன்பங்கள். இவை முடிவடைய வேண்டும் என்று வேண்டுகிறார். தழலின் கண் வெந்து சிந்திட ஆவி. பெறுதற்கரிய பிறவி இந்த மானுட பிறவி. இது அரிதே நெருப்புக்கு இரையாகின்றது. இதனால் ஆய பயனை பெற்றுவிட்டால் உடம்பு அழிவதனால் கவலை இல்லை. உணவு உண்ட பின் வாழை இலையை தூக்கி எறிவது போல ஆன்ம லாபம் பெற்ற பிறகு உடம்பு நீங்கினால் துன்பம் இல்லை. கரும்பின் சாறு போன பின் சக்கை எறிவதனால் துன்பம் இல்லை.
கரும்பாட்டி கட்டி சிறுகாலை கொண்டார் துரும்பெழுந்து மேம்கால் துயராண்டுழவார் வருந்தி உடம்பின் பயன் கொண்டார் கூற்றம் வருங்கால் பரிவதிலர். நாலடியார் பாடல். கரும்பை மிக்க காலை நேரத்திலே ஆலையிலே இட்டு சாறு பிழிந்தால் அது பதம் கெடாதது போல அறப்பயன் கோடலும் வாழ்நாளின் காலை நேரமான இளமை பருவத்திலேயே நிகழ்தல் வேண்டும் என்பதும் அறிவுறுத்தப்படுகிறது. சாறு அற்ற கோது எருதலில் தவக்கம் இல்லாதது போல உழைத்து அறம் பயந்த உடம்பும் இறத்தலில் வேதனையின்றி கழலும். வினை ஒன்றும் இன்றி, வினையால் உடம்பு மீள மீள வந்து கொண்டிருக்கும். விதிகாணும் உடம்பை விடா வினையன் என்பார் கந்தர் அனுபூதியிலே. வினை போகமே இந்த உடம்பு. வினை முற்றினாலும் அற்றாலன்றி பிறவி நீங்காது. ஆகாமியம், பிராரப்தம், சஞ்சிதம் என்று மூன்று வினைகளும் அற்று போக வேண்டும். அதனால் வினை ஒன்றும் இன்றி என்று அருளி செய்கிறார். வேட்டியில் மெல்ல மெல்ல தூசு படிவது போல வினை பைய பைய ஏறிவிடுகிறது. தூளேறு தூசு போல் வினையேறு மெய்யெனும் தொக்கினுள் சிக்கி நாளும் சுழலேறு காற்றினிடை அடல் ஏறு பஞ்சன சூறையிட்டு அறிவையெல்லாம் நாள் ஏற நாள் ஏற வார்த்திகம் என்னும் கூற்றின் நட்பேற உள் உடைந்து நயனங்கள் அற்றதோர் ஊரேறு போலவே நானிலம் தனில் அலையவோ என்கிறார் தாயுமானவர். நன்று இயல் இன்றி, நல்ல செயல்களிலே பொருந்தி நற்செயல்கள், ஆலய வழிபாடு, ஜெபம், தியானம், பாராயணம், தவம் முதலியவை. நின் பதம் வினவு என்று அன்பு தந்தருள்வாயே. திருவடியின் பெருமையை கற்றார் வாயிலாக கேட்டு திருவடிக்கு அன்பு செய்ய வேண்டும். திருவடியை பற்றிய அருணகிரிநாதர் பாடிய தீர்வாத வகுப்பை அன்பர்கள் தினம்தோறும் பாராயணம் புரிதல் வேண்டும். அரைவின் கண் துயின்று, ஆதிசேஷன் வெள்ளைப்பாம்பு, அடு சுழுமுனை என்ற நாடி, சுழுமுனையிலே பிராணவாயுவை செலுத்தி யோகிகள் தூங்காமல் தூங்குவர். இது அரித்துயில். உலகம் ஒய்ய திருமால் யோக நித்திரை செய்கின்றார். மந்தி சந்துடன் ஆடும் வரை, சந்து என்றால் சந்தனம். குரங்குகள் சந்தன மரங்களிலே விளையாடுகின்ற மலை வள்ளிமலை. சந்தன அடவியினும் உரை குரமகள் என்பார் கொந்துவார் பாடலிலே. மற்றொழுகு சாரம் மதுரித்த தேனை பருக மற்கட சமூகம் அமைதொட்டு இறால் 8 வரை என்பார் பூத வேதாள வகுப்பிலே. முருகாசரணம், குகார்ப்பணமஸ்து.